வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சிறுவன் பிரேத பரிசோதனையில் திடுக்கிடும் தகவல். துப்பாக்கிச் சூட்டில் இறந்த சிறுவன் போதைக்கு அடிமையானவரா? போலீசாரின் அறிக்கையில் அதிர்ச்சி. ஜனநாயகம் ஆபத்தில் உள்ளது, சந்திரிகா குமாரதுங்க கடும் எச்சரிக்கை. இவ்வருட அரச வெசாக் பண்டிகை குறித்து வெளியான அறிவிப்பு. கொழும்பு அகமதாபாத் இடையே நேரடி விமான சேவை. கனடா பாடசாலையில் பயங்கர துப்பாக்கிச்சூடு, பத்து பேர் பலி, பலர் காயம். பாடசாலைகளில் நிதி சேகரிக்க சட்டப்பூர்வ அனுமதி இல்லை, அமைச்சர் அதிரடி. பல அரச நிறுவனங்களின் பதவிகளில் அதிரடி மாற்றம், விரைவில் புதிய நியமனங்கள். வடக்கில் பல பாடசாலைகள் மூடப்படும் அபாயம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சாதாரண தர பரீட்சை வகுப்புகளுக்கு இன்று நள்ளிரவுடன் தடை.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த சிறுவனின் உடற்கூற்று பரிசோதனை வெளியாகியுள்ளது.
அதன்படி துப்பாக்கி தோட்டா நெற்றியில் பட்டு தலைக்குள் ஊடுருவி மூளையை துளைத்து சென்றமையினால் மரணம் சம்பவித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அல்லைப்பிட்டி பகுதியில் போலீசாரின் கட்டளையை மீறி பயணித்த வாகனத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுவன் உயிரிழந்தார். இந்த நிலையில் சிறுவனது உடற்கூற்று பரிசோதனை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்றைய தினம் சட்ட வைத்திய அதிகாரி எம் மயூரதன் முன்னிலையில் நடைபெற்றது. அதன்போது துப்பாக்கி சன்னம் சிறுவனின் நெற்றியில் பட்டு ஊடுருவி தலையில் மூளையை தாக்கியமையினால் மரணம் சம்பவித்துள்ளது என உடற்கூற்று அறிக்கையில் அறிக்கையிடப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டை சித்தங்கேணி பகுதியை சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுவன் நேற்று அதிகாலை ஊர்காவல்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அல்லைப்பிட்டி பகுதியில் வைத்து போலீசாரினால் சுட்டுக் கொல்லப்பட்டார். போலீசாரின் கட்டளைகளை மீறி பயணித்ததால் இந்த துப்பாக்கி பிரயோகம் முன்னெடுக்கப்பட்டதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி துப்பாக்கிச் சூட்டிலிருந்து சந்தேக நபர் ஐஸ் மற்றும் கெரோயின் பயன்படுத்தியதாக உடற்கூற்று பரிசோதனைகளின் போது தெரிய வந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் இன்றைய தினம் போலீஸ் ஊடக பிரிவானது ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ள முக்கியமான விடயங்கள்: இறந்த சந்தேக நபர் ஐஸ் மற்றும் ஹெரோயின் பயன்படுத்தியதாக உடற்கூற்று பரிசோதனைகளின் போது தெரிய வந்துள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரி தெரிவித்துள்ளார். வாகனத்தில் இருந்த மற்ற இரண்டு சந்தேக நபர்களும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். அதில் மேலும் ஒரு சந்தேக நபர் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வாகனம் டால்பின் ரக வேன் ஆகும். பின்னிருக்கை அகற்றப்பட்டிருந்ததால் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளின் உதவியுடன் வாகனத்தை சோதனை செய்த போது பதினேழு கிராம் ஐநூறு மில்லிகிராம் கஞ்சா, ஒரு வாள், ஒரு கத்தி, ஒரு கயிறு மற்றும் சாணம் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. குற்றம் நடந்த இடத்திலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற வேன் ஊர்காவல்துறை பகுதியில் கால்நடை திருட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட அதே வாகனமா அல்லது அது வேறு குற்றங்களில் ஈடுபட்ட வாகனமா என்பதை அறிய ஊர்காவல்துறை போலீஸ் நிலையமும் யாழ்ப்பாண பிரிவு குற்ற புலனாய்வு பணியகமும் உதவி போலீஸ் கண்காணிப்பாளரின் மேற்பார்வையின் கீழ் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன என போலீஸ் ஊடக பிரிவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி துப்பாக்கிச் சூட்டிலிருந்து சந்தேக நபர் ஐஸ் மற்றும் ஹெரோயின் பயன்படுத்தியதாக உடற்கூற்று பரிசோதனைகளின் போது தெரிய வந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதேவேளை யாழ்ப்பாணம் எல்லைப்பட்டி பகுதியில் போலீசாரின் துப்பாக்கி பிரயோகத்துக்கு இலக்காகி சிறுவன் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய இணைப்பாளர் த கனகராஜ் தலைமையிலான குழுவினர் நேற்றைய தினம் சம்பவ இடத்திற்கு சென்று கள நிலவரங்களை ஆராய்ந்துள்ளனர். இதன்போது போலீசாரிடமும் தகவல்கள் கோரப்பட்டுள்ளன. அத்துடன் குறித்த வாகனத்தில் பயணித்த ஏனைய இருவரிடமும் உயிரிழந்த நபரின் உறவினர்களிடமும் விசாரணைகளை முன்னெடுத்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை யாழ்ப்பாணம் எல்லைப்பட்டி பகுதியில் போலீசாரின் கட்டளையை மீறி பயணித்த சிற்றூர்ந்து மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டமை தொடர்பில் விசேட விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.
தற்போதைய ஆட்சியின் போக்கு தற்போதைய ஆட்சியின் போக்கு ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கையின் நிர்வாக கட்டமைப்பு மற்றும் நீதித்துறை செயல்பாடுகள் குறித்து தமது முகநூல் பக்கத்தில் அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெளிநாட்டு பயணத்திற்கு நிதி ஒதுக்கிய விவகாரத்தில் அவரது செயலாளர் சமன் ஏக்கநாயக்க ஒரு நேர்மையான மற்றும் தொழில்முறை அதிகாரி என சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்துள்ளார். தெரிவு செய்யப்பட்ட நீதி வழங்கப்படுவது நாட்டின் நற்பெயரை கெடுக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் தலைவர்களுக்கு நிர்வாக அனுபவம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்களுக்கு அசைக்க முடியாத நேர்மை இருக்க வேண்டும். நாட்டின் வீழ்ச்சியை தடுக்கும் பொறுப்பு இறுதியில் மக்களிடமே உள்ளது. எனவே நீண்டகால விளைவுகளை புரிந்து கொண்டு ஜனநாயக தெரிவுகளை செய்ய முன்வருமாறு நாட்டு மக்களை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க வலியுறுத்தியுள்ளார்.
இவ்வருடம் அரச வெசாக் பண்டிகையை மாத்தறை மாவட்டம் கம்பருப்பட்டிய திகாகுட மிதல்லவெல புராண விகாரையில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அகில இலங்கை சாசனாரக்ஷக சபையின் பிரதான செயலாளர் வன முகுணுவெல அனுருத்த தேரர் இதனை தெரிவித்துள்ளார். புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இவ்வருட அரச வெசாக் பண்டிகையை மே மாதம் முப்பதாம் தேதி நடத்துவதற்கு அரசாங்கம் ஏற்கனவே தீர்மானித்துள்ளது. மே மாதம் முதலாம் தேதி விசா நட்சத்திரம் இல்லாத காரணத்தினால் அந்த தினத்தை வெசாக் போயா தினமாக அறிவிப்பது உகந்ததல்ல என திரைனிக்காய மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதிக்கு கடிதம் மூலம் அறியப்படுத்தியிருந்தனர். இதனை கருத்தில் கொண்டு போயா குழுவின் பரிந்துரைக்கு அமைய மே மாதம் முப்பதாம் திகதி வெசாக் தினமாக தீர்மானிக்கப்பட்டதாக பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் அகமதாபாத் நகரிலிருந்து கொழும்புக்கான நேரடி விமான சேவைகளை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
இந்த புதிய விமான சேவை குறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத் நகரிலிருந்து கொழும்புக்கு இந்த நேரடி விமானங்கள் இயக்கப்படும். இந்த வசதி மூலம் இலங்கையில் உள்ள பக்தர்கள் குஜராத் மாநிலத்திற்கு சென்று அங்குள்ள புனித தலங்களை தரிசிப்பதற்கான சிறந்த வாய்ப்பு உருவாகும். அதேபோல் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் இது ஒரு பாலமாக அமையும். இந்த நேரடி விமான சேவையானது இரு நாடுகளுக்கும் இடையிலான சுற்றுலா மற்றும் கலாச்சார உறவுகளை மேலும் பலப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள டம்ளர் ரிட்ஜ் உயர்நிலை பாடசாலையில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பலர் உயிரிழந்துள்ளனர்.
இந்த தாக்குதலில் சந்தேக நபர் உட்பட குறைந்தது பத்து பேர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்டோர் காயமடைந்திருக்கலாம் எனவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டம்ப்ளேயர் ரிட்ஜ் பகுதியில் அமைந்துள்ள குறித்த பாடசாலைக்குள் நேற்று மதியம் புகுந்த மர்ம நபர் ஒருவர் சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளார். இதனையடுத்து அப்பகுதியில் அவசரகால எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. பாடசாலை மாணவர்கள் மற்றும் பொதுமக்களை பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு போலீசார் அறிவுறுத்தினர். துப்பாக்கிச்சூட்டை நடத்தியவர் பழுப்பு நிற முடி மற்றும் ஆடை அணிந்திருந்ததாகவும் நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். அவர் தன்னை தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. பாடசாலை தாக்குதலுடன் தொடர்புடையதாக கருதப்படும் மற்றொரு சம்பவம் அருகிலுள்ள வீடொன்றிலும் இடம்பெற்றுள்ளது. அங்கிருந்தும் இரு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்தவர்கள் ஹெலிகாப்டர் மற்றும் ஆம்புலன்ஸ் மூலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் பாடசாலைகளில் நிதி சேகரிப்பதற்கு எந்தவிதமான சட்டப்பூர்வமான அனுமதியும் வழங்கப்படவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாடசாலைகளில் பல்வேறு செயல்பாடுகளுக்காக மாணவர் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிதி சேகரிக்கப்படும் நடைமுறை நீண்ட காலமாக இருந்து வந்துள்ளது. ஆனால் தற்போதைய நிலையில் இவ்வாறான நிதி சேகரிப்புகளுக்கு அனுமதி இல்லை. நிதி வழங்க கோரி சில குழுக்கள் அல்லது தனிநபர்கள் மேற்கொள்ளும் அழுத்தங்களால் மாணவர்கள் பெரும் சிரமங்களுக்கு உள்ளானால் மாணவர்களின் நலன் கருதி அதில் தலையிடும் அதிகாரம் கல்வி அமைச்சுக்கு உண்டு. பாடசாலைகளுக்கு ஆதரவளிக்க விரும்பும் பெற்றோர் அல்லது பழைய மாணவர் குழுக்கள் தன்னிச்சையாக வழங்கும் பங்களிப்பை தடுக்க முடியாது. இருப்பினும் இதுவரை இது தொடர்பாக அமைச்சுக்கு முறைப்பாடுகள் எதுவும் கிடைக்கவில்லை என அமைச்சர் குறிப்பிட்டார். இதனிடையே அனைத்து பாடசாலைகளுக்கும் ஸ்மார்ட் போர்டுகள் கட்டாயமானவை அல்ல என்றும் அமைச்சரவை பேச்சாளர் தெளிவுபடுத்தினார். புதிய கல்வி மறுசீரமைப்புகள் பாடசாலைகளில் தற்போதுள்ள வசதிகளை கொண்டே நடைமுறைப்படுத்தப்பட முடியும். செய்முறை பயிற்சி மற்றும் செயல்பாடுகளை மையமாக கொண்ட கற்றல் முறைகளுக்கே புதிய சீர்திருத்தங்களில் முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
பல அரசு நிறுவனங்களின் தலைவர்கள், பணிப்பாளர் சபைகள் மற்றும் நிறுவன தலைவர்களை விரைவில் மாற்றுவதற்கு அரசாங்கம் ஆலோசித்து வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்மொழியப்பட்டுள்ள இந்த மாற்றங்கள் குறித்து அரசாங்கம் தற்போது விரிவான ஆலோசனைகளை முன்னெடுத்து வருகின்றது. அரச நிறுவனங்களின் வினைத்திறனை அதிகரிக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படவுள்ள இந்த மாற்றங்கள் மற்றும் புதிய நியமனங்கள் குறித்து அனைத்து விவரங்களும் மிக விரைவில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்தார். நிர்வாக கட்டமைப்பை மறுசீரமைக்கும் அரசாங்கத்தின் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை அமையவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தமிழர் பிரதேசத்தில் இனவிருத்தி குறைந்து செல்வதால் பல வரலாற்று பாடசாலைகள் மூடப்படும் அபாயம் என உடற்கல்வி டிப்ளோமா ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ப. தர்மகுமாரன் தெரிவித்தார்.
நேற்று உடுவில் மான்ஸ் மகாவித்தியாலயத்தின் இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டியில் விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய தலைமுறையினர் ஆரோக்கியம் குறைந்தவர்களாக உருவெடுத்திருக்கின்றனர். அதனால் நம்பிக்கையில்லா வாழ்க்கையை முன்னெடுப்பதுடன் தனது பரம்பரையை வலுவாக்க தவறுகின்றனர். போட்டி மிக்க சவால்கள் மிக்க வாழ்க்கையை எளிதாக வெற்றி கொள்ள கற்றுத்தருவது விளையாட்டு போட்டி. அதனை பங்கு பற்றுதல் மூலம் உறுதிப்படுத்த வேண்டும். இருந்த போதும் பல பாடசாலைகளில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. முதலாம் ஆண்டில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை வீழ்ச்சியாகவே காணப்படுகிறது. இருந்த போதும் சில பாடசாலைகளில் அனுமதி பெறுவதற்கு தவம் கிடக்கும் பெற்றோர் அதற்காக எவ்வளவு விலை கொடுக்கவும் தயாராக உள்ளனர். இது மாற வேண்டும். ஏனெனில் எமது வரலாற்று பாடசாலைகள் மாணவர்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி கண்டு மூடப்படும் அபாயகட்டத்தில் உள்ளது. முன்னைய காலங்களில் கிராமப்புறங்களில் பிறப்பு வீதம் குறைவதில்லை, அதிகமாகவே காணப்படும். ஆனால் இன்று மாறாக பிறப்பு வீதம் குறைந்து இறப்பு வீதம் அதிகரித்துள்ளது. நகரத்தை நோக்கி நகர்வதால் கிராமப்புற பாடசாலைகள் கையறு நிலையில் இருப்பதுடன் அத்துடன் மூதாதையர்களின் நோக்கமும் சிதைக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு அருகில் இருக்கும் பாடசாலைகளை பாதுகாக்க வேண்டியது பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், சமூகத்தினரது தார்மீக கடமையாகும் என தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையை முன்னிட்டு மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள், கருத்தரங்குகள் மற்றும் செயலமர்வுகள் நடத்துவது இன்று நள்ளிரவு முதல் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
அத்துடன் பரீட்சைக்கான மாதிரி வினாக்கள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிடுதல் மற்றும் விநியோகித்தல், பரீட்சை வினாக்களை வழங்குவதாக கூறி சுவரொட்டிகள், பதாதைகள், துண்டு பிரசுரங்கள் மூலம் இலத்திரனியல் அல்லது அச்சு ஊடகங்களில் விளம்பரப்படுத்தல் அல்லது அவற்றை வைத்திருத்தல் என்பனவும் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளன. எவரேனும் ஒரு நபரோ அல்லது நிறுவனமோ இந்த சட்டங்களை மீறினால் அது குறித்து அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கோ அல்லது பரீட்சைகள் திணைக்களத்திற்கோ அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கொக்கோ மிளகு மற்றும் ஏலக்காய் செய்கையாளர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் ஐம்பத்தி எட்டு சதம் நாளாந்த கொடுப்பனவு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி தொழில் ஆணையாளர் நாயகம் H M D N K வடலியத்தவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனவரி மாதத்திற்கான வாழ்க்கை செலவு தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்பட்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள மிளகு, கோப்பி மற்றும் ஏலக்காய் பயிர் செய்கையாளர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான விசேட வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டுள்ள மிளகாய், கோப்பி மற்றும் ஏலக்காய் பயிர் செய்கைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்காக ஒரு ஹெக்டேருக்கு நான்கு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது.
சகல எதிர்க்கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமைத்துவத்தில் பரந்துபட்ட அரசியல் கூட்டணி ஒன்று வெகு விரைவில் உருவாக்கப்படும் என பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான்ன தெரிவித்தார்.
களுத்துறை பகுதியில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, கட்சி என்ற அடிப்படையில் நாங்கள் தற்போது பலமாக உள்ளோம். பொதுஜன பெரமுன மற்றும் ராஜபக்சக்கள் மீது கடந்த காலங்களில் தவறான போலியான குற்றச்சாட்டுகள் பல முன்வைக்கப்பட்டன. எழுபத்தி ஐந்து ஆண்டுகால அரசியலும் சாபம் என்று விமர்சித்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. ஆனால் இன்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகால அரசியல் செயலொழுங்கையை ஜனாதிபதி பின்பற்றி செல்கிறார். ராஜபக்சக்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை சட்டத்தின் முன் நிரூபிப்பதற்கு அரசாங்கம் திணறுகிறது. சாட்சியங்கள் அளிக்கப்பட்டுள்ளதால் விசாரணைகளை முன்னெடுப்பதில் தாமதம் காணப்படுவதாக அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிடுகிறார். அவ்வாறாயின் விசாரணைகளை அமைச்சரவையா முன்னெடுக்கின்றது. சகல எதிர்க்கட்சிகளுடனும் இணக்கமாக செயல்படுகின்றோம். வெகு விரைவில் பரந்துபட்டு அரசியல் கூட்டணியை உருவாக்குவோம். எதிர்வரும் காலங்களில் இடம்பெறும் தேசிய தேர்தல்களில் கூட்டணி ஊடாகவே போட்டியிடுவோம். எம்மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துக் கொண்டிருக்காமல் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக் கொள்கின்றோம். நாட்டை நிர்வகிக்க முடியாவிடின் தேர்தலை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றார்.
மன்னாரிலிருந்து புத்தளம் செல்வதற்கான வில்பத்து வனப்பகுதியொட்டியுள்ள பாதையை திறப்பதில் உள்ள சிக்கல்களை கருத்தில் கொண்டு மாற்றுப்பாதைகள் குறித்து பரிந்துரைகளை முன்வைப்பதே தற்போதைய நோக்கம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் நேற்று மாலை நடைபெற்ற விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த பாதைகள் திறக்கப்படாததால் மன்னார் மாவட்ட மக்களுக்கு பெரும் அசௌகரியம் ஏற்பட்டுள்ளதை நாம் அறிவோம். அதே நேரத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் தொழில் சட்ட வரம்புகள் காரணமாக சில பாதைகள் திறக்க முடியாத நிலைமை இருக்கின்றது. இந்த விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட சுற்றுச்சூழல் அதிகாரிகள் மக்களின் கவலைகளை அறிந்துள்ளனர். எனினும் அதற்கான சட்டம் மற்றும் நிர்வாக வரம்புகள் உள்ளன. இந்த நிலைமை காரணமாக வில்பத்து வனப்பகுதியொட்டியுள்ள இந்த பாதைக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய மாற்று பாதைகள் குறித்து பரிந்துரைகளை முன்வைப்பதே எமது தற்போதைய நோக்கமாக உள்ளது. இதற்காக சுற்றுச்சூழல் அமைச்சும் எமது அமைச்சும் இணைந்து எதிர்காலத்தில் விரிவான கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளோம். எதிர்காலத்தில் இந்த விவகாரம் தொடர்பான முடிவுகள் பொதுமக்கள் மத்தியஸ்த கலந்துரையாடல்கள், சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் பரிந்துரைகள் மற்றும் நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்களை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
தெஹியத்தகண்டி வலய கல்வி அலுவலகத்தில் கடமையாற்றும் வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் ஆசிரிய ஆலோசகர் ஒருவர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தெஹியத்தகண்டி பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் செய்த முறைப்பாட்டிற்கு அமையவே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முறைப்பாட்டாளர் சேவையை விட்டு சென்றமையால் அவரை மீண்டும் சேவையில் இணைத்து கல்வி அமைச்சின் மூலம் தெஹியத்தகண்டி வலய கல்வி அலுவலகத்திற்கு வழங்கப்பட்ட இணைப்பை நீடித்துக் கொள்வதற்கான பணிகளை செய்து கொடுப்பதற்காக சந்தேக நபர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக கோரியுள்ளனர். குறித்த பணத்தை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு குற்றச்சாட்டின் பேரில் நேற்று பிற்பகல் தெஹியத்தகண்டி வலய கல்வி அலுவலகத்திற்குள்ளேயே வைத்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் இருவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை தெஹியத்தகண்டி நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
யாழ்ப்பாணம் புத்தூரை பிறப்பிடமாகவும் மட்டுவிலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கிருஷ்ணர் ரத்னம் அவர்கள் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கோயம்புத்தூரையை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் மைசி கிராமேலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு யோகசாமி ஜெயபாலன் அவர்கள் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் இயக்கச்சி கோவில் வயலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கந்தையா சிவபாக்கியம் அவர்கள் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நீராவி அடியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சுப்பிரமணியம் அருளானந்தம் அவர்கள் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.